இங்க நம்ம ஹீரோவும் திருநங்கையும் சின்ன வயசுல இருந்தே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு. இந்த திருநங்கை நம்ம ஹீரோவை பார்க்க கடைக்கு வந்தா கூட அவங்க அப்பா இவ கூட நான் ஏன் பழகுறேன்னு திட்டுறாரு. இந்த திருநங்கையும் அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருக்காங்க. ஏண்டா இவ்வளவு பணம் நீ வச்சிருக்கேன்னு நம்ம ஹீரோ கேக்குறப்ப, இந்த பணத்தை வச்சு நான் பம்பாய் போய் ஆபரேஷன் பண்ணி நான் ஒரு பொண்ணா மாற போறேன், பொண்ணா மாறினதுக்கு அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒன் சைடா நம்ம ஹீரோவா இவங்க காதலிச்சுட்டு வந்திருப்பாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஒரு லவ் லெட்டரை கொடுத்து இதை உன் தங்கச்சிட்ட கொடுத்துருன்னு சொல்றான். என் தங்கச்சியை லவ் பண்றதுக்காக தான் இவ்வளவு நாள் என் கூட நல்லா பழகுனியான்னு இவங்க கேக்குறாங்க. டே நம்ம ரெண்டு பேரும் ஆறு வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருக்கோம், அப்ப உன் தங்கச்சி பிறந்திருக்க கூட மாட்டா, தேவையில்லாம பேசாதன்னு இவனும் சொல்றான். சரி நான் கொடுத்துடுறேன்னு இவங்களும் அழுதுகிட்டே வீட்டுக்கு போறாங்க. இந்த திருநங்கை வீட்டுல பாத்தீங்கன்னா முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க. ஆக்சுவலா அவங்க வீட்டுல கூட இந்த திருநங்கைய மதிக்க மாட்டாங்க. நீனா ஏன்டா எங்க வீட்டுல இருக்கேன்னு அவங்க அப்பா போட்டு அடிப்பாரு. அந்த ஊர்லயே இருக்கிற பொறுக்கி பசங்களும் இந்த திருநங்கையை பார்த்து துரத்த ஆரம்பிப்பானுங்க. தன்னோட ஃப்ரெண்டுக்காக தான் தங்கச்சியை கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோ கூட சேர்த்து வச்சிடறான். இவன் சேர்த்து வச்சதுன்னா பார்த்தா இந்த பொண்ணோட அப்பாவும் இந்த பொண்ணையும் இந்த திருநங்கையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னதான் அடிச்சாலும் இந்த பையன் தான் எனக்கு வேணும்னு ஒரு முடிவோட இருக்கா. இதனா புரிஞ்சுக்கிட்ட இந்த பொண்ணோட அன்னை திருநங்கை அவங்க ரெண்டு பேரையும் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குமே தெரியாம வெளியூருக்கு அனுப்பிடுறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நீனும் வந்துடுறா, நீ மட்டும் இங்க இருந்தனா உன்னைய போட்டு இந்த ஊரே அடிச்சே கொன்றுவாங்கன்னு சொல்றான். நான் உன் கூட வந்தா நான் உன் கூட இருக்கிறத பார்த்துட்டு உனக்கு ஒரு நல்ல வீடு கூட வாடகைக்கு தரமாட்டாங்க, நீ மட்டும் போன்னு சொல்றான். என்னதான் அடிச்சாலும் நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன், நீ பயப்படாம நீ கிளம்புன்னு சொல்றான். இவங்களும் கார் எடுத்துட்டு கிளம்புறப்ப இந்த பொண்ணு அண்ணன் பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு பணத்தை கொடுக்குறா. அது என்ன பணம்னு பார்த்தா அவன் ஆபரேஷன் பண்றதுக்காக சேர்த்து வச்ச அந்த பணம். இந்த பணத்தை போய் நம்ம கிட்ட கொடுத்திருக்கானேன்னு நம்ம ஹீரோவும் வருத்தப்படுறான். திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு கை குழந்தையோட இந்த ஊருக்கு வந்து பார்த்தா அவங்க அண்ணனை காணோம். அவங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறப்ப நீங்க கிளம்புனதும் அவன் வீட்டுக்கு போனதும் அவங்க அப்பா அடிச்சு வீட்டை விட்டு வெளியில துரத்தி விட்டுறாரு. இவன் எங்க போறதுன்னு தெரியாம எப்பவும் இவனும் நம்ம ஹீரோவும் மீட் பண்ற ஒரு ஆத்தாங்கரையில போய் தூங்கிடுறான். அங்க அந்த ஊர்லயே இருக்கிற பொறுக்கி பசங்கன்னா வந்து இந்த திருநங்கைய துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இவனும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அந்த ஊர்லயே இருக்கிற எல்லா வீட்டு கதவையும் தட்டுறான். ஆனா யாருமே திறக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு போய் நம்ம வீட்டு கதவை தட்டலான்னு பார்த்தா அவங்க அம்மாவும் திறக்க மாட்டாங்க. இவன் அந்த ஊர் பொறுக்கி பசங்களால கற்பழிக்கப்பட்டு ஆத்துல விழுந்து இறந்தே போயிடுறான். இதனா கேட்ட நம்ம ஹீரோ இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் மீட் பண்ற இடத்துல போய் பார்த்தா நம்ம ஹீரோவோட ஞாபகத்தமா நம்ம ஹீரோவோட பேரை பாறையில செதுக்கி இருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ திருநங்கைக்கு ஆசையா வாங்கி கொடுத்த அந்த லிப்ஸ்டிக்கும் அந்த பையில இருக்கு.
எனக்காருடா அந்த முகம் பார்க்கவே.